ஓம் குருவே போற்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைந்திட இறைவனை வேண்டி வீடியோவுக்குள் அழைக்கிறேன். நாம் ரமண மகரிஷி ஐயாவின் வாழ்க்கை வரலாற்றில் சென்ற பகுதியில் அழகம்மா தன் பிள்ளை வெங்கடராமனை எப்படியும் தன்னுடன் அழைத்து வந்துவிட வேண்டும் என்று அன்ன ஆகாரம் இல்லாமல் மூன்று நாட்கள் பவழக்குன்றில் தங்கி கதறி அழுதும் கெஞ்சியும் கொஞ்சியும் புலம்பியும் தன் வேதனையை வெளிப்படுத்தியும் அழகம்மாவுக்கு பிரதிபலனாக கிடைத்ததென்னமோ ஒரு துண்டு காகிதத்தில் பாலசுவாமி எழுதி கொடுத்த இரண்டு வரிகள்தான். இது சாதாரண வரிகள் அல்ல. தாய்க்கு கூறுவது போல் உலகில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பொருந்துமாறு அல்லவா பொருள்பட எழுதியுள்ளார். அதாவது நம் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளின்படியே மேலிருந்து ஒருவன் ஆட்டுவிக்கிறான். நடக்கும் என்று மலைபோல் நம்பியிருப்பது நடக்காமல் போகலாம். நடக்கவே நடக்காது, நடக்கவும் கூடாது என்று யார் தடுத்தாலும் நடக்க வேண்டியது தக்க சமயத்தில் நடந்தே தீரும். இதை எண்ணி புலம்பாமல் என்றும் மௌனம் காப்பதே சாலச் சிறந்தது என்று பொருள்பட வெங்கடராமன் எழுதியதை நாகசாமி தாய்க்கு படித்து காட்டி, அருணாச்சலேஸ்வரர் சொந்தமாக்கி கொண்ட பிள்ளையை இனி நாம் சொந்தம் கொண்டாடுவதில் எந்த பயனும் இல்லை என்று ஆறுதல் கூறி அம்மாவை வீட்டுக்கு அழைத்து வருவதை கண்டோம். பாலசுவாமியின் பொன்வரிகளை படிக்கும்போது ஏற்கனவே நம் கவியரசு கண்ணதாசன் எழுதிய தத்துவ பாடலும் என் கவனத்தை ஈர்த்தது. என்ன பாடல் வரிகள் என்றால், நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கப் போகும் நிகழ்வுகள் எதுவும் நம் கையில் இல்லை என்பதை எளிமையான வரிகளில் கூறி விளங்க வைத்துள்ளார் கவியரசு. இதையெல்லாம் படித்த பின்பு நாமும் எதற்கும் கவலைப்படக்கூடாது என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் மாயை நம்மை நிம்மதியாக விட்டுவிடுமா என்ன? மாயை குறுக்கிடும்போது நாம் இந்த வரிகளை நினைவுக்கு கொண்டு வந்தால் சற்று நிம்மதி ஏற்படும் என்றே தோன்றுகிறது. இந்த பகுதியில் அண்ணனை பார்க்கச் சென்ற இளைய பிள்ளை நாகசுந்தரம் வீடு திரும்ப சற்று நேரமாவதை எண்ணி கவலைப்படுவதையும், பிள்ளை வந்த பின் அங்கு நேர்ந்த விஷயங்களைக் கண்டு சற்று ஆத்திரப்படுவதையும் தான் பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம்.
பகுதி நாற்பது. காட்சி பொருளல்ல. நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. மகன் வெங்கடராமனை பார்த்துவிட்டு அழகம்மா மானாமதுரைக்கு திரும்பி ஓராண்டு ஆகிவிட்டது. அந்த சோகத்தை ஜீரணிப்பதற்குள் மற்றொரு பேரிடி அவள் தலையில் விழுந்திருந்தது. ஆமாம், மூத்த மகன் நாகசாமி இறந்துவிட்டான். அபலை பெண்ணாய் நிற்கும் அவளால் இந்த துயரத்தையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால் அவள் நாளுக்கு நாள் உடலாலும் உள்ளத்தாலும் மிகவும் நொடித்து போனாள். இரண்டு பிள்ளைகளின் நினைவால் உள்ளம் வேதனை காடாய் ஆகும்போதெல்லாம் கோடை காலத்து உச்சி வெயிலில் பாலைவனத்து கடுமணலில் நிற்பது போல் அவள் துடித்தாள். அப்போதெல்லாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தை உச்சரிப்பதே அவளுக்கு கதியாக இருந்தது. இன்றும் அப்படித்தான் அவள் அஷ்டகத்தை உச்சரித்தாள். பூரம் பாம்ஸ்யநலோ நிலோம்பர மகர்நாதோ ஹிமாம்சு புமான் இத்யா பாதி சரா சராத்மக மிதம் யஸ்யைவ மூர்த்தியஷ்டகம் நான்யன் கிஞ்சத வித்யதே விம்ருசதாம் யஸ்மாத் பரஸ்மாத் விபோ தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தையே நம இதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே. ம்ஹும். அவள் மனம் நிம்மதிப்படவில்லை. அஷ்டகத்தை உச்சரித்த போதும் பிள்ளைகளின் நினைவு அலைக்கழித்து அவளை பாடாய்ப்படுத்தின. அண்ணன் வெங்கடராமனை பார்த்துவிட்டு வர திருவண்ணாமலைக்கு சென்ற அவளது இளைய பிள்ளை நாகசுந்தரம் இன்னும் திரும்பி வரவில்லை. இப்படி எல்லாவற்றாலும் ஏற்பட்ட துயரத்தின் இறுக்கம் இன்று அதிகமாகி அவளது கண்களில் கண்ணீரை தேக்கியது. அவள் அழுதாள். நெஞ்சு படபடக்க நினைவுகள் தறிகெட்டு ஓடுன. ஐயோ கடவுளே, விதி ஏன் என்னை இப்படி சோதிக்கிறது? என் துயரத்திற்கு முடிவிருப்பதாக தெரியவில்லையே. ஒரு பிள்ளையை அருணாச்சலேஸ்வரர் அழைத்து கொண்டு விட்டார். திருவண்ணாமலையிலிருந்து திரும்பிய இந்த ஓராண்டுக்கெல்லாம் மூத்த மகன் நாகசாமியும் இறந்து விட்டானே. சம்பாதித்து என்னை காப்பாற்ற வேண்டிய பிள்ளை போய்விட்டானே. அடுக்கடுக்காக எனக்கு தான் எத்தனை சோதனைகள்! இந்த வேதனைக்கு அளவே இல்லையே. இனி எனக்கு கடைப்பிள்ளை நாகசுந்தரம் தானே கதி. பாவம், அவனும் தான் என்ன செய்வான்? கோயில் கணக்கு பிள்ளை. உத்தியோகத்தில் பெரிதாய் என்ன சம்பாத்தியத்தை கண்டுவிட முடியும்? என் காலமும் இப்படியே அவதியில் போய் முடிந்து விடுமா? ம், ஈஸ்வரா ஈஸ்வரா. நாகசுந்தரம் அண்ணனை பார்த்து வர ஆவல் கொண்டு திருவண்ணாமலைக்கு போயிருக்கிறானே, அங்கு என்ன நடந்ததோ தெரியவில்லையே. மனம் கிடந்து தவியாய் தவிக்கிறதே. ஈஸ்வரா ஈஸ்வரா என்று அவள் புலம்பி சோர்ந்த போது அம்மா அம்மா என்று அழைத்து கொண்டே நாகசுந்தரம் வீட்டுக்கு வந்தான். அவ்வளவுதான். அவள் அவசர அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். பசித்த கன்று பசுமடியை முட்டுவது போல் சட்டென்று ஏற்பட்ட தெம்பில் அவள் ஆவலோடு, வந்துவிட்டாயா நாகசுந்தரம்? அண்ணனை பார்த்தாயா? அவன் எப்படி இருக்கிறான்? உன்னோடு பேசினானா? இப்படி உட்கார்ந்து சொல்லப்பா, சீக்கிரம் சொல் என்று பரபரத்தாள். நாகசுந்தரம் தாயின் எதிரில் அமைதியாக அமர்ந்தான். அம்மா, நான் திருவண்ணாமலை போய் சேர்ந்ததும் நீங்கள் சொல்லியவாறு விசாரித்து கொண்டு பவழக்குன்றுக்கு போனேன். அங்கே அண்ணன் இல்லை என்றான் அவன். அது கேட்டு அழகம்மா குழப்பமடைந்தாள். அப்புறம் என்று கேட்டாள். விசாரித்ததில் அவர் விருபாட்ச தேவர் குகையில் இருப்பதாக சொன்னார்கள். அங்கே சென்றேன், அங்கும் அவர் இல்லை என்றான். இது என்னடா, இடம் விட்டு இடம் மாறிக்கொண்டே இருக்கிறானோ என்றாள். ஆமாம் அம்மா, அந்த குகையிலிருந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்புதான் அண்ணன் சத்குரு சுவாமி குகைக்கு போயிருக்கிறார். விருபாட்ச தேவர் குகையில் அவர் இருந்தபோது அவரை காண வருகிறவர்களிடமிருந்து அதன் நிர்வாகிகள் பணம் வசூல் செய்திருக்கிறார்கள். மகன் சொன்னதை கேட்டு அழகம்மா ஆத்திரப்பட்டாள். அடப்பாவிகளா, இதென்ன அநியாயம்? என் பிள்ளை என்ன காட்சி பொருளா என்றாள் அவள். நாகசுந்தரம் மேலே சொன்னான். தம்மை கருவியாக்கிக் கொண்டு அவர்கள் பணம் சம்பாதிப்பது அண்ணனுக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் அவர் சத்குரு சுவாமி குகைக்கு சென்று தங்கிவிட்டார். நான் அங்கு போன போது அங்கும் பக்தர்கள் அவரை சூழ்ந்த வண்ணம் இருந்தார்கள். அப்புறம் என்ன நடந்தது சொல் நாகசுந்தரம், கவலையோடு கேட்டாள் அழகம்மா. நாகசுந்தரம் உடனே வருத்தத்தோடு, அண்ணனை பார்த்தேன். அதே கோவனாண்டி கோலம். என்னை பார்த்தும் அவர் பேசாமல் அமர்ந்திருந்தார். மனம் கலங்கிப் போய் அவரை நான் அப்படியே கட்டிக்கொண்டு அழுதேன். அப்போதும் அவர் மௌன குருவாகவே வீற்றிருந்தார். பக்தர்கள் என் அவல நிலை கண்டு அவரிடமிருந்து என்னை விலக்கி சற்று தூரத்தில் அமர்த்தினார்கள் என்றான். அழகம்மாவுக்கு மகன் சொன்னதை கேட்டு மனம் பொறுக்கவில்லை. அவள், ஐயோ, இத்தனை அவலம் அண்ணன் தம்பிகளுக்குள் ஏற்பட வேண்டுமா? கேட்கவே நெஞ்சு வெடித்து விடும் போல் இருக்கிறதே என்றவள் வேதனையில் அழுதாள். நாகசுந்தரத்துக்கு தாயின் நிலை காண சகிக்கவில்லை. அவன், அழாதீர்கள் அம்மா, நீங்களே அழுதால் நான் என்ன செய்வேன், அழாதீர்கள் என்றான் துயரத்தோடு. தன் வேதனை தன்னோடு போகட்டும், தனையனை வேதனைப்படுத்த வேண்டாம் என்ற எண்ணம் சட்டென்று அவளுக்கு எழுந்தது. உடனே முந்தானையால் கண்களை துடைத்து கொண்டு மனம் ஆறுதல் பட்டவளாக, சரியப்பா, அதன் பிறகு என்ன செய்தாய் என்று கேட்டாள் அழகம்மா. அண்ணனோடு தங்கி அவருக்கு சேவை செய்யலாம் என்று விரும்பினேன். எனது விருப்பத்தையும் அவரிடம் தெரிவித்தேன்.
அவர் கூடாது என்று தலையசைத்து விட்டார். நானும் ஏற்றுக்கொண்டு வந்துவிட்டேன் என்றான் அவன் மனத்தாங்கலோடு. அழகம்மா அது கேட்டு விரக்தியுடன், உறவை அறுத்தவன்தானே துறவி, அவன் வழி அதுவான பின்பு நம்மால் என்ன செய்ய இயலும், எல்லாம் ஈஸ்வர செயல் என்றாள். ஆமாம் அம்மா, அப்படித்தான் நாம் நம்மை சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றான் அவனும் அவள் சொன்னதை ஏற்று. சரியப்பா, பிரயாணத்தில் களைத்து போய் வந்திருக்கிறாய், நீ போய் சற்று ஓய்வெடு என்று அழகம்மா கூறியதும் சரியம்மா என்று கூறி நாகசுந்தரம் எழுந்து சென்றான். மகன் போனதும் அழகம்மா ஆயாசமாக மேலும் காலை நீட்டி நன்றாக தூணில் சாய்ந்து கொண்டு பெருமூச்சு விட்டாள். அந்த மூச்சில் அவளது அளவு கடந்த துயரம் நெருப்பாய் கொதித்தது. அடக்கி வைத்திருந்த கண்ணீரும் அவளது கன்னங்களில் வழிந்து தாய்ப்பாசம் நிறைந்த இதயத்தை நனைத்தது. அடுத்த பகுதியில் புதிதாக பாலசுவாமியை தரிசிக்க வந்த கணபதி சாஸ்திரிகள் அவரை கண்டதும் மெய்மறந்து அவர் முன் கணபதி மந்திரம் ஜெபிப்பதை கண்டு பழனிச்சுவாமி திடுக்கிடுவதைத்தான் பார்க்கப் போகிறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியுள்ள அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.